பொறுமையா இருக்க மாட்டீங்க. முதலாவதாக பதினெட்டாம் கருப்பசாமி தாடிக்குமார் நினைவாக சிவானி செக்காரக்குடி முதலாவதாக.
போட்டும் போட்டும்.
இரண்டாவது திமுக ஒன்றிய செயலாளர் கார்த்திகுமார் குடும்பத்தாளர் யாரின் குருமிச்சாலை. மூன்றாவதாக ஜெயராஜ் பாண்டியன் சுப்பிரமணியபுரம் டி சுரேஷ் பாண்டியன் எட்டயபுரம். நான்காவதாக பங்களாமணி பூசாரி கவுண்டம்பட்டி. ஏ கார் கார் காரு காரு ஏ காரு ஏ காரா காரா
போட்டு நீ போ, நீ போ. ஏய் வீடு வீடு
வேகமாக நீங்க வாரியப்பா. முதலாவதாக காசி முதலாவது பதினெட்டாம் நினைவாக சிவானி சித்தாரக்குடி செக்காரக்குடி முதலாவதாக.
சிப்புக்குள்ள சிப்புக்குள்ள வச்சுக்கோ.
இரண்டாவதாக குமராபுரம் ஜெயராஜ் பாண்டியன் சுரேஷ் பாண்டியன் இரண்டாவது பூசாரி கவுண்டமணி மூன்றாவதாக
ம்
முதலாவதாக
என்னது வெளியே வந்துட்டா விடு.
மூன்றாவதாக பங்களாமணி பங்களாமணி பூசாரி கவுண்டம்பட்டி நான்காவது நிறைவேற்ற ஐநாயிரம் சுற்றி
இல்ல இல்ல ஆயிட்டு தான் இருக்குப்பா. அந்த சிப்புல வை, சிப்புல.
நான்காவதாக ஐந்தாவது சுத்தக்கரை மாரகங்களை மாரத்துறை கே முனியாண்டி அலங்காரத்திற்கு ஆறாவது குமார கணபதி குமராபுரம். முதல் கடுமையான போராட்டத்தில் முதலாவதாக மரக்கடை சுரேஷ் பாண்டியன் ஜெயராஜ் பாண்டியன் குமராபுரம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி காளியாவாரி செந்தில். இரண்டாவதாக சிவானி செக்காரக்குடி இரண்டாவதாக பக்கவாட்டில் பங்களாமணி பூசாரி கவுண்டம்பட்டி பங்களாமணி. நேருக்கு ஐயாயிரத்தி இரண்டு மூணு கீழே உயரார். பன்னெண்டு முதல் பரிசு பெறுவதற்கு முதலாக எட்டாயிரம் மரக்கடை சுரேஷ் பாண்டியா ஜெயராஜ் பாண்டி குமராபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக செக்காரக்குடி சிவானி செக்காரக்குடி தாடி குமரன் நினைவாக சிவானி செக்காரக்குடி இரண்டாவதாக. மூன்றாவதாக பங்களாமணி பங்களாமணி பூசாரி கவுண்டம்பட்டி. தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? தேனி மாவட்டம் செஞ்சியா மாடி ராஜாவா?
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜித மாதடி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது என் பங்களாபுரம் பி. சுரேஷ் பாண்டியன், எட்டயபுரம் எட்டயபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது என் பங்களாமணி புத்தாரி கவுண்டர் தம்பியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தாடிக்குமரன் நினைவாக சிவானி செக்காரக்குடி. நான்காவது வந்து கொண்டிருப்பது சுள்ளக்கர வானத்துணை கே மீனாட்சி அலங்கார பெற்று. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது திருச்செந்தூர் முருகன் துணை, திருச்செந்தூர் முருகன் துணை பி காசி விஸ்வநாதன், பி காசி விஸ்வநாதன் திமுக ஒன்றிய செயலாளர், ஒன்றிய செயலாளர் கட்டினான்பட்டி புவியாளினி குறுக்கும் சாலை. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது திருநோக்கு ஐயனார் துணை, திருச்செந்தூர் முருகன் துணை. அது அது உள்ளூர் போயிட்டு உள்ளூர் மாடு, அழகர் தட்டு மாடு, பைபாஸ் கட்டது. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து பாட்டு பந்தயத்துல எவ்வளவு இல்லையா? அழகர் தட்டு மாடு அழகியா எவ்வளவு
ம்.
குமார கணபதி அதான் குமார எவ்வளவு மயிலுமா பாரு. நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய என்ன எவ்வளவு மயிலுமா முருகன் ஓட்டுறப்ப மரக்கடை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எஸ் பூசாரி, எஸ் மகாமணி, எஸ் மகாமணி பூசாரி கவுண்டர்பேட்டி, பூசாரி கவுண்டர்பேட்டியா. மூன்றாவது பக்காராட்டி சாதிக்குமரன் நினைவாக சிவானி சக்காரக்கூடிய முனியசாமி முத்தையா பரதா வி காசு விஸ்வநாதன். டி முனிச முத்தையா. ஆமா, வி காசு விஸ்வநாதன் திமுக ஒன்றிய செயலாளர் கட்டப்பட்டி புவி யாழினி குறுக்கு சாலையா.
போடும்.
கைப்பற்ற கண்ணத்தை காட்டுங்க பாருங்க. இருபத்தி ஏழு இருக்குல்ல மாடு பாத்து என்ன பண்ணுவீங்க பாத்துக்கோங்க. கருப்பசாமி கீழஈரா, கருப்பசாமி கீழஈரா சைப்ரஸ் அப்படின்னு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருக்கிறது.
சிவானி செக்காரக்குடி, சிவானி செக்காரக்குடி, சிவானி செக்காரக்குடி. ஓட்டி வருகின்ற ஜாரதி சங்கரப்பேரி இரண்டாவதாக முனியசாமி முத்தையாபுரம், முனியசாமி முத்தையாபுரம். ஓட்டி வருகின்ற ஜாரதி சங்கமாபுரம் செல்லசாமி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது
போடு போடு. தேனி மாவட்டம் தும்பை வந்து
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முத்து மாவட்டம் பாருங்க. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முத்து. மூன்றாவதாக குருசாமி நாயக்கர் நினைவாக, கோடூர் குருசாமி நாயக்கர் நினைவாக சுமித்ரா வேல முடிவு சொந்தக்காளியம்மன் செல்வம் ஏற்கனவே சேம்பூர் போட்டி வருகின்ற சாரதி முத்தி தந்த முத்து. முதல்ல நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது வந்து கொண்டிருப்பது K Jayaraj Pandian, K Jayaraj Pandian, S Kumarapuram, E Suresh Pandian, Ettayapuram, Ettayapuram. Raja வரும் இது நீ ஆத்திரம் இல்லையா? சரி சரி சரி. உன் மாப்பிள்ளை இங்கே இருப்பா போயில. கருப்பசாமி துணை தாடி குமரன் நினைவாக சிவானி செக்காரக்குடி, சிவானி செக்காரக்குடிய. போட்டி வருகின்ற ஜாரதி சங்கரசேரி மாரி ராஜா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முருகசாமி எட்டயாபுரம், முருகசாமி முத்தையாபுரம். போட்டி வருகின்ற ஒரு திருப்பணங்க. ஆமா ஆமா. போட்டி வருகின்ற சாரதி சங்கமாபுரம்.
வேகத்தடையில் அட்வான்ஸ் போனா. ஆ, இந்த பின்னாடி மூணாவது மாட்டுக்கு.
டேய் ஆமா. யார் நீ? ஏய், வேலை எடுத்த வரைக்கும் ஓட வேண்டியதுனா. Slow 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 slow.
Sivalingam Muthiah புறமா கொல்லம் ஏற்று புதூர் கொண்டக்காளி துணை வெம்பூர் மேலமுடிப்பன் சுமித்ராவா சோனா குருசாமி நாயக்கர் நினைவாக குருசாமி நாயக்கர் நினைவாக.
ஏய், தள்ளிக்கோ.
முதல் பரிசு அவன் சொல்லுவான்ல ஐயா, முதல் பரிசு பெறுவது அதேதான் அதேதான். முதல் பரிசு பெறுவதற்கு முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம்.
சி இருக்கா இல்லையாண்ணா? இருக்கா?
செல்லசாமியா மாரிராஜாவா, செல்லசாமியா மாரிராஜாவா, சிவானி செக்கார குடியா முனிசாமி முத்தையாபுரமா, சிவானி செக்கா செக்கார குடியா முனிசாமி முத்தையா புறமா, முடிமன் முடி மேல முடிமன் புதூர் வெம்பூரா.
முன்னாடி போயிரு, முன்னாடி முன்னாடி போ
மூணு மூணு கொடுத்துருக்கான், இன்னும் ரெண்டு பேரும் மறந்துட்டான்.
போ போ போ.
முதல் பரிசு பெறுவதற்கு ராஜாவா சங்கரப்பேரி மாரி ராஜாவா தாடி குமரன் நேவாக கும சிவானி செக்கார குடியா முத்தையாபுரம் முனி சாமியா சுத்திரத்த முத்து செயல் கொல்லம் எட்டு மூவாயிரத்து புதூர் வெம்பூர் மேல முடிமான் மூணு ஊர் சேர்ந்து ஓடுது. மாடு ரெண்டு தான். சுத்திரத்த முத்தா சங்கரப்பேரி மாரி ராஜாவா சக்கமாபுரம் செல்லசாமியா. கடுமையான போனதுக்கு பிறகு முதலாவதாக முனிசாமி முத்தையாபுரம் முத்தையாபுரம் முதலாவதாக. முதல் பரிசு பிறகு வாரிசு கட்டல மாரி ராஜாவா செல்லசாமியா. வீடியோ வண்டி வந்துருப்பா, வீடியோ வண்டி வந்துருங்கப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மாரி ராஜாவா செல்லசாமியா சுத்திரத்த முத்தா செல்லம் எட்டு மூவாயிரத்து புதூர் கொண்டக்காரி துணை வெம்பூர் மேலமணிமன் சுமுத்திரா சேனா குருசாமி நாயக்கர் நினைவாக வெம்பூர்.
இந்த வாரத்தில் வச்சுருவேண்ணா.
கடுமையான போடுறதுக்கு போற முதலாவதாக சிவானி செக்காரக்குடி செக்காரக்குடி முதலாவதாக தாடி குமரன். ஆமா, வருத்தப்படுவார் தாடி குமரன்.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக தாடிக்குளம் நினைவாக சிவானி செக்காரக்குடி செக்காரக்குடி முதலாவதாக, இரண்டாவதாக சென்று செல்வம் எட்டு புது முடிமன் சுமித்ரா சேனா குருசாமி நாயக்கர் முடிமன் சுமித்ரா கொண்டக்காளிதனை வெம்பூரா முனிசாமி முத்தையாபுரமா செல்லசாமியா சுத்திரத்த முத்தா சங்கரப்பேரி மாறி ராஜாவா. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். பூஜ்ஜியம் வண்டி போட்டியில் முதல் பரிசு பன்னெண்டு கோடி காலையில் முதலாவதாக தாடிக்குமார் நினைவாக சிவானி செக்காரக்குடி முதலாவதாக, இரண்டாவது கொண்ட காலிகளை வெம்பூர் சேனா குருசாமி நாயக்கர் சுமித்ரா மேல முடிமன் செல்வம் எட்டு மூவர் புதூர் இரண்டாவதாக பக்கவாட்டில் முனிசாமி முத்தையாபுரம் ஓட்டி வருகின்ற சாரி செல்லசாமியா சுத்திரத்த முத்தா சங்கரப்பேரி மாறி ராஜாவா. மூன்று கோடி காலைகள் முதல் பரிசு பெறுவதற்கு நீங்க நானானு தாடிக்குமரன் நினைவாக சிவானி செக்காரக்குடி முதலாவதாக முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக, இரண்டாவதாக முனிசாமி முத்தையாபுரம், மூன்றாவதாக செல்வம் எட்டு மூவர் புதூர் சேனா குருசாமி நாயக்கர் நினைவாக சுமித்ரா மேல முடிமன் செல்வம் எட்டு மூவர் புதூர் கொண்டக்காரனை வெம்பூர் சுத்திரத்த முத்தா சக்கமாபுரம் செல்லசாமியா சங்கரப்பேரி மாறி ராஜாவா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு தன கோவனை தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் தாடிக்குமரன் நினைவாக சிவானி செக்காரக்குடி முதலாவதாக முதலாவதாக, இரண்டாவதாக முனிசாமி முத்தையாபுரம், மூன்றாவதாக சேனா குருசாமி ஆண் போடுவா சேனா குருசாமி நாயக்கர் நினைவாக சுமித்ரா மேல முடியுமா செல்வம் எட்டு மூவர் புதூர் கொண்டக்காரி வெம்பூர் வெம்பூர் சுத்திரத்த முட்டா சகமாபுரம் செல்லசாமியா சங்கரப்பேரி மாறி ராஜாவா. முதல் முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தன்னை கோவனை தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் தாடிக்குமரன் பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை அஞ்சாவது பேரை சொல்றதுக்குள்ள மாடு போயிருக்கும். முதல் பரிசு பெறுவதற்கு சிவானி செக்காரக்குடி முதலாவதாக, இரண்டாவதுக்கு கடுமையான போராட்டம் சுத்தியத்த முத்தா பக்கமாவ செல்ல சாமியா சுத்தியத்த முத்தா பக்கமாவ செல்ல சாமியா. கடுமையான போராட்டம் வருஷ கட்டல, ரெண்டாயிரத்துக்கு வருஷ கட்டல. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதல் முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு தனக்கே தக்க ஒத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் பதினெட்டாம் படி கருப்பசாமியுடைய தாடிக்குமார் நினைவாக சிவானி செக்காரக்குடி செக்காரக்குடி முதலாவதாக, இரண்டாவதாக முனிசாமி முத்தையாபுரம், மூன்றாவது சேனா குருசாமி சுமித்ரா மேல முடிமன் கொண்டக்காடு வெம்பூர் செல்ல மேற்குமவர் புதூர் சுத்தியத்த முத்தா செக்கமானவர் செல்லச்சாமியார் சங்கரப்பேரி மாறி ராஜாவா. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையா எல்ல முடியும் போது நீ முடி.
கே வேலாயுதபுரம் அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் மற்றும் கருப்பசாமி கோவில் கொடை விழாவை முன்னிட்டு தற்சமயம் நோக்கி முதலாம் வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் கருப்பசாமி துணை மொட்டகோபுர முனியசாமி துணை தாடி குமரன் நினைவாக சிவானி செக்காரக்குடி சிவானி செக்காரக்குடி ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரப்பேரி மாரிராஜா துணை சாரதி சரவணா.
பாருங்க, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முனியசாமி முத்தையாபுரம். முனியசாமி முத்தையாபுரம். வேற யாரும் ஓடாத, வேற யாரும் ஓடாத. ஏ தம்பி முத்தனை இருப்பாத்த ஜெயிச்ச. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முனியசாமி முத்தையாபுரம். முனியசாமி முத்தையாபுரம் ஓட்டி வருகின்ற ஜாரதி. ஏ, ஏ, முத்தனை நிப்பாட்டு, முத்தனை. ஏய், கேட்டு கிட்ட. ஏய், முத்தனை நிப்பாட்டு. ஏ, சரி, நிப்பாட்டு, நிப்பாட்டு, தம்பி. இரண்டாம் முதலாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம்படி கருப்பசாமி துணை மொத்தகோபுரம் முனியசாமி துணை தாடி குமரன் நினைவாக சிவானி செக்காரக்குடி. சிவானி செக்காரக்குடி. ஏன் பிடிக்க? மாட்டப்படி, மாட்டப்படி, மாட்டை தள்ளி பிடி. வெள்ளச்சாமி பிடி, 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 பிடி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முனியசாமி முத்தையாபுரம். முனியசாமி முத்தையாபுரம். மாட்டப்படி, மாட்டப்படியா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சேரோ குருசாமி நாயக்கர் நினைவாக எம் சுமித்ரா மேலமுடிபார் கொண்டக்காளி துணை வெம்பூர் செல்வம் ஏற்பூர் புதூர். ஓரமா இருந்துக்கோங்க, ஓரமா இருந்துக்கோங்க. மாட்டை நான்காவதாக வந்து கொண்டிருப்பது எஸ் பங்களாமய. மாட்டப்படி, மாட்டப்படி, மாட்டப்படி. நான்காவது பரிசை தட்டி சென்று எஸ் பங்களாமணி பூசாரி கவுண்டன்பட்டி, தேனி மாவட்டம்.
இப்போ மட்டும் கூட வருது. மாட்டை பிடிக்கிற இடத்துல. டேய் டேய் ஹா.